கிருஷ்ணர் கோவர்தனகிரி மலையை சுமக்க அனுமனே காரணம் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நம்ம எல்லாருக்குமே கிருஷ்ணர் கோவர்தனகிரி மலையை ஒரு கொடை போல தூக்குனாருன்னு, அதை ஒத்த விரல்ல சுமந்தாருன்னு ஒரு கதைகளா தெரியும். ஆனா இந்த சம்பவம் நடக்கிறதுக்காக அந்த மலை ஒரு யுகமே காத்திருந்தது அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? அதாங்க உண்மை. அதாவது திரேத யுகத்துல கடல்ல பாலம் அமைக்கிற பணி நடந்துட்டு இருந்தது. அப்ப அங்கிருந்த வானர சேனைகள் எல்லாம் பாறைகளையும் மலைகளையும் பெயர்த்தி எடுத்து கொண்டு வந்து அந்த பாலத்தை கட்டிட்டு இருந்தாங்க. அப்படிதான் அனுமனும் ஒரு மலையவே பெயர்த்தி எடுத்து கொண்டு வந்துட்டு இருந்தாரு. ஆனா வழியில பார்த்த இன்னொரு வானரன், பாலம் அமைக்கும் பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே தூக்கி வரும் பாறைகளையும் கற்களையும் அங்கங்கேயே போட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு ராமர் சொன்னதாக சொன்னாரு. அனுமனும் தான் எடுத்துட்டு வந்த மலையை வழியிலேயே இறக்கி வச்சாரு. ஆனா அந்த மலை அனுமன் கிட்ட கண்ணீர் விட்டு அழுதுச்சு. நான் ராம கைங்கரியத்துக்கு பயன்படாமல் போய்விட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப கலங்குச்சு. அனுமன் அந்த மலைக்கு ஆறுதல் சொல்லி, இதற்கு தீர்வை நான் ராமபிரானிடமே கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமனை சந்திக்க போச்சு. அனுமன் ராமரை சந்தித்து நடந்ததை சொல்லி இந்த மலையோட ஆதங்கத்தையும் எடுத்து உரைத்தார். உடனே ராமர் அனுமன் கிட்ட, நான் சொல்றதை அந்த மலை கிட்ட போய் சொல்லிடு, அதாவது அந்த மலையை ஃபர்ஸ்ட் வருத்தப்பட வேண்டாம், அடுத்த அவதாரத்துல என்னால அந்த மலை பெரும் சிறப்புக்கு உள்ளாகும், அதுவரை காத்திருக்கும்படி சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி ராமபிரான் அனுமனை அனுப்பி வச்சிட்டாரு. அனுமனும் ராமன் சொன்னதை அந்த மலைக்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துட்டாரு. அந்த மலையும் பொறுமையோட காத்துட்டு இருந்துச்சு. திரேத யுகம் முடிந்து துவாபர யுகம் தொடங்கிய காலத்துல கிருஷ்ணராய் அவதரித்தார் பகவான். அப்போது யதுகுலத்துல வழக்கமா நடக்கிற இந்திர விழாவுக்கு பதிலாக நாம கோவர்தனகிரியை பூஜிப்போம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு. மக்களும் கிருஷ்ணரோட பேச்சை கேட்டு கோவர்தனகிரியை வழிபட்டனர். இதனால கோபப்பட்ட இந்திரன் பெரும் மலையை பொழிஞ்சாரு. அப்ப மக்கள் அனைவரையும் காக்கிறதுக்காக பகவான் கிருஷ்ணன் கோவர்தனகிரியை பெயர்த்து தனது சுண்டு விரலால் சுமந்து நின்றார். கிருஷ்ணர் கோவர்தனகிரி மலையை சுண்டு விரல்ல தாங்கினதுமே அந்த மலைக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. பாலமா கிடந்திருந்தா பகவானோட பாதமாவது என் மேல பட்டிருக்குமே அப்படின்னு நினைச்சுதான் அன்னைக்கு நான் கண்ணீர் விட்டேன். ஆனா இன்னைக்கு கிருஷ்ணர் நம்மளை தலை மேல தாங்கி வச்சிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமும் பட்டுச்சான். இந்த கதையை கேட்டா நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெளிவா புரியும். நம்மளும் அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்படாம இது எனக்கு கிடைக்கல அது நடக்கலைன்னு சொல்லி ஃபீல் பண்ணாம நமக்கான நேரம் வரும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தாலே நம்ம நினைச்சதை விட நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான வீடியோக்களை தினமும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Kathai Kavithai அப்படிங்கிற நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.